செவ்வாய் வைத்தீஸ்வரன் கோவில் தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சீர்காழி அருகில் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற இந்து கோவில் ஆகும். இது நவக்கிரக தலங்களில் செவ்வாய்க்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில் ஆகும். செவ்வாய் பகவான் கிரகங்களில் மிக முக்கியமானவர். அவர் தைரியம், உற்சாகம் மற்றும் வீரம் போன்றவற்றை குறிக்கும். வைத்தீஸ்வரன் கோவில் சிவபெருமானின் வடிவமான வைத்தீஸ்வரன் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. இதன் பொருள் வைத்தியர் அல்லது மருத்துவ தெய்வம் என்பதாகும். இக்கோயில் நோய்கள் குணமாகும் இடமாகவும் சாப விலக்கு கோயிலாகவும் கருதப்படுகிறது. கோயில் வரலாறு மற்றும் தொன்மங்கள். வைத்தீஸ்வரன் கோவில் ஒரு பழமையான திருத்தலம். சூரியகுல ராஜவம்சத்தின் மன்னர்களால் கட்டப்பட்டதாக கூறப்படும் இக்கோவில் பல்லவ மற்றும் சோழர் கால கட்டுமான கலைநுட்பங்களை பிரதிபலிக்கிறது. இக்கோவிலில் சிவபெருமான் வைத்தீஸ்வரன் என்ற வடிவில் உள்ளார். மேலும் இங்கு முருகப் பெருமானின் பிரதிஷ்டையும் காணலாம். இறைவனின் தாயான திரிபுர சுந்தரி அம்மனும் கோயிலில் சிறப்பாக வழிபடப்படுகிறார். புராணக் கதைகள். வைத்தீஸ்வரன் கோவில் தொடர்பான முக்கிய புராணக்கதை சுந்தரமூர்த்தி நாயனார் மற்றும் சிவபெருமான் இடையே நடந்த நிகழ்வை அடிப்படையாக கொண்டது. சிவபெருமான் சூரபத்மன் எனும் அரக்கனை வதம் செய்த பின்பு தேவர்கள் அவரை வைத்து வழிபட்டதாகவும் அவ்விடத்தில் வைத்தீஸ்வரன் தோன்றி அருளால் நோய்களை குணமாக்கினார் என்றும் நம்பப்படுகிறது. இங்கு வழிபாடு செய்வதால் தைரியம், உடல் வலிமை மற்றும் மன நிம்மதி கிடைக்கும் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். கோயில் அமைப்பு. வைத்தீஸ்வரன் கோவில் திராவிட கட்டிடக்கலையின் சிறப்பை எடுத்துக்காட்டுகிறது. இக்கோயில் ஒரு பெரிய பரப்பளவை கொண்டுள்ளது, மேலும் பல பிரத்யேக சன்னதிகளை கொண்டுள்ளது. இக்கோயிலில் தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சன்னதிகள் செவ்வாய்க்கு பிரதானமாக அமைந்துள்ளது. செவ்வாய்க்கு ஆஞ்சநேயர் என்ற வடிவத்தில் வழிபாடு நடைபெறுகிறது. மேலும் செவ்வாய்க்கு நிவாரணம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. கோயிலில் முக்கிய தீர்த்தம் சித்தமிர்த்த தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு நீராடுவதால் நோய்கள் குணமாகும் என்று நம்பப்படுகிறது. மேலும் நவவித சித்தர் மருந்துகளை பயன்படுத்தி வழிபாடு செய்யப்படும் மருந்துகளும் இங்கு பிரசித்தி பெற்றவை. வழிபாடுகள் மற்றும் பூஜைகள். வைத்தீஸ்வரன் கோயிலில் தினசரி ஆறு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. இந்த பூஜைகள் சிவபெருமானுக்கும் செவ்வாய்க்கும் மற்றும் அம்மனுக்கும் அர்ப்பணிக்கப்பட்டு நடத்தப்படுகின்றன. செவ்வாய்க்கு பிரத்தியேகமாக செவ்வாய் தோஷ பரிகார பூஜைகள் நடந்து வருகின்றன. செவ்வாய் பகவானால் ஏற்படும் தோஷங்கள், குறிப்பாக சந்தானத்தில் தடைகள், உடல் நல பிரச்சினைகள் அல்லது மன அழுத்தம் போன்றவற்றுக்கு தீர்வு காண இது உதவுகிறது என்று நம்பப்படுகிறது. தோஷ பரிகார பூஜைகளின் போது சிவபெருமானுக்கும்